கொஞ்ச நாளாவே பார்த்தீங்கன்னா கப்பீஸ் ப்ரீடிங் செட்டப்ல இருந்து குட்டி குட்டி கப்பீஸ் எல்லாம் காணாம போயிட்டு இருந்தது. எவனோ ஒருத்தன் தான் உள்ள இருந்து மீனெல்லாம் பிடிச்சி சாப்பிட்டுட்டு இருக்கான்னு தெரிஞ்சிருச்சு. யாருன்னு தேடி பார்க்கும்போது இந்த பூச்சி எப்படி என் மீன் தொட்டிக்குள்ள வந்ததுன்ற கதையை இப்போ நான் சொல்றேன்.
வணக்கம் மாப்ள.
இது பேரு தட்டாம்பூச்சி. ஹெலிகாப்டர் மாதிரி உடல் அமைப்பு இருக்கிறதுனால வேகமா பறந்து போய் குட்டி குட்டி பூச்செல்லாம் வேட்டையாடி சாப்பிடுது. அடல்ட் பருவம் வந்ததுக்கு அப்புறம் ஒரு பெண்ணை தேடுது. தனக்கு ஏத்த ஒரு பெண் தட்டாம்பூச்சி செட் ஆனதுக்கு அப்புறம் பறக்கும் போதே இனச்சேர்க்கை பண்ணுது. நம்ம தலையோட பாஷையில சொல்லணும்னா ஹெலிகாப்டர் ஷாட்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
இது முடிஞ்சதுக்கு அப்புறம் ஸ்ட்ரெயிட்டா எங்க தண்ணி இருக்குதோ அங்க போய் 1500 முட்டை வரைக்கும் போடுது. சில நாட்கள்லயே இந்த முட்டையில இருந்து நிம்ப் அப்படின்ற குட்டி தட்டான் பூச்சி பிறக்குது. அடல்ட் பருவத்துல இருக்கிற தட்டான் பூச்சி வெறும் 2 மாசம் வரைக்கும் தான் உயிர் வாழும். ஆனா இந்த நிம்ப் பாத்தீங்கன்னா 5 வருஷம் வரைக்கும் தண்ணிக்குள்ள உயிர் வாழுது. தண்ணியில இருக்கிற குட்டி குட்டி பூச்சி, கொசு புழு, அப்புறம் என்னோட கப்பீஸ் குட்டி இதெல்லாம் சாப்பிட்டு வளர்றான். வளர்ந்ததுக்கு அப்புறம் தண்ணியில இருந்து வெளியே வந்து அதோட ஓட்டை பிரிச்சு ரெக்கையோட ஒரு தட்டான் பூச்சி வெளியே வருது. அப்புறம் என்ன?